ஹாய் ஃப்ரெண்ட், இது பார்த்திங்கன்னா நாட்டு முருங்கை மரம். ரொம்ப நாளத்து மரம். பார்த்திங்கன்னா ஒரு இருபது வருஷம் ஆன மரம். இது வந்து இப்போ சத்து அதிகம் மிகுந்த ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த காய் வந்து பார்த்திங்கன்னா பூக்கள் அதிகமாக இப்போ பூத்துருக்கு இந்த சீசனில். காய்களும் ஒரு அளவாக பிடிக்கும், அதிகமாக பிடிக்காது. இருந்தாலும் பிடிக்கிற காய் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ருசி தன்மை வந்து அதிகமாக இருக்குதுல. ரொம்ப நல்ல மரம். இந்த மாதிரி மரங்களை மரங்களை வந்து நீங்கள் வளர்த்துங்க வீட்டு தோட்டமாக அல்லது தோட்டத்துலேயோ. என்ன வணிக நோக்கத்துக்காக நாம் வந்து வந்து செடி முருங்கையோ அல்லது வந்து ஹைப்ரிட் ரகத்தையோ நமக்கு தேர்ந்தெடுக்கிறோம். பாருங்க, இதனுடைய காய் வ- வறண்டு கிடக்குது. இது பார்த்திங்கன்னா உள்ள விதை இல்லை. என்ன ரொம்ப நாள் ஆகிப்போச்சு இந்த காய்க்கு வந்து. நம்ம குறிப்பிட்ட அளவு வீட்டுக்கு பஸ் சப்பர் பர்ச்சேஸ் யூஸ் பண்ணுறதுனால வெட்டுறது அப்படியே பார்த்திங்கன்னா காஞ்சி கிடக்கு. போன வருஷத்தோட காய் இது. இந்த ட்ரிப் டைம் வந்து பூக்கள் நிறைய பிடிச்சிருக்கு. இது விதையே போட தேவையில்லை. இது குச்சி வெட்டி வெட்ட வச்சாலே தழைஞ்சு வந்துடும். இந்த மரம் வந்து ஹைப்ரிட் ஹைப்ரிட் மரமாக இது வந்து விதை போட தேவையில்லை. என்ன பிரச்சனைனா பாருங்கள், மேலே தெரியுது பார்த்தீங்கன்னா, இது ஒட்டுண்ணி. இது வந்து நம்ம நாளத்த மரத்தில் வந்து வந்துடும். இது வந்தால் அந்த கிளையை வந்து நம்ம களைஞ்சிடணும். என்ன இல்லைன்னா வந்து அந்த மரத்தை காய வச்சிரு. இந்த ஒட்டுண்ணி வந்து இதனுடைய சாரை உறிஞ்சி சாப்பிட்ற வகையை சேர்ந்த ஒரு தாவரம் அது. அதை விடக்கூடாது. நான் விட்டுருக்கிறேன். அதை வெட்டி களைச்சி மேலே வெட்டி எஞ்சிடுவேன் அந்த இடத்துல. இந்த மரத்தை கட் பண்ணி கொஞ்சம் விடலான்னு பார்க்குறேன். ஏன்னா வளர்ந்துருச்சு. காய்கள் பொறிக்கிறதுக்கு வந்து சிரமமாக இருக்கிறனால அதை கட் பண்ணி திரும்ப தலையை வைக்க பார்க்கலாம்னு இருக்கேன். அதனால் வந்து அந்த களையை விட்டுருக்கேன் நான். இந்த மாதிரி நாட்டு ரக மரங்களையும் நாங்கள் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள் வீடுகளுக்கு. ஒரு சின்ன அப்டேட். நன்றி, வணக்கம்.